விவர்ஸ், இன்றைக்கி நான் ஒரு துண்டு சீட்டோடு வந்திருக்கேன். இந்த துண்டு சீட்டில் என்ன இருக்குது, என்ன மேட்ருன்றதை நம்ம போக போக வீடியோக்குள்ளே தான் பார்க்க போகிறோம். என்ன மேட்ரு அப்படின்னு நீங்கள் கேட்கலாம். முதல்ல நம்ம சேனலுக்கு வந்தவங்க மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணி லைக்கை பண்ணிடுங்க. இன்றைக்கி ஜனநாயகன் படம் தான் வந்து பெரிய அளவில் பேச பேசு பொருளாக இருக்குது. பராசக்தியும் ஓரளவு பேசு பொருளாக இருக்குது. இந்த ரெண்டு தான் வந்து இன்றைக்கி பொங்கலுக்கு போட்டி அப்படின்ற மாதிரிலாம் நிறையா பேர் சொல்லிகிட்டு இருக்காங்க. அதுபடி தான் உண்மைங்க. பராசக்தியும் சரி, இப்போ ஜனநாயகனும் சரி, ரெண்டுக்குமே வந்து ரிலீஸில் சிக்கல். அந்த யூஎஸ் சான்றிதழ் கிடச்சிருச்சா, இங்கிட்டு பராசக்தியோட ஒருத்தர் கதை என்னோடது, அதில் பாதி வெட்டி எடுக்கணும், இந்த மாதிரி ரெண்டு படத்துக்குமான பிரச்சனைகள் சரிசமமாக போயிட்டுருக்கு. இந்த வகையில் ஜனவரி ஒம்போதாமே ரெண்டு ரெண்டு படமுமே வந்து ரிலீஸ் ஆகுமா ஆகாதா, இதெல்லாம் வந்து நார்மலான பிரச்சனையாக இருக்குங்க. இது ஒரு பக்கம் இருந்தாலும் ஜனநாயகன் வந்து இன்னைக்கு பகவத் கேசரி அப்படின்னு பாலையாவோட ஒரு படத்தோட ரீமேக்கு அப்படின்னு சொல்லி சில பேர் வந்து பயங்கரமாக கோஷம் எழுப்பிட்டு இருக்காங்க. இன்னும் சில ஊபி மீடியாக்கள் வந்து இன்னைக்கு என்ன விஜய் அவர்கள் வந்து பழைய படத்துக்கு வந்து ரீமேக் பண்ணியிருக்காரு அப்படின்னு சொல்லி பேசுகிறத நம்ம கேட்குறோம். அது போக நிறைய கட்சிக்காரங்களும் வந்து இதெல்லாம் வந்து பேசு பொருளை அரசியல் பேசுகிறாங்களோ இல்லையோ, இந்த விஜய் அவர்களோட கடைசி படமான ஜனநாயகத்தை பேசி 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 பேசியே வளர்த்து விட்டுட்டாங்க அப்படின்னு தான் சொல்லணும். பாவம், இந்த ஒரு அரசியல் சூழ்ச்சியில் நம்ம எஸ்கே அவர்கள் தான் சிக்கிக்கிட்டாரு. அது ஒரு பக்கம் உண்மை, அதுதான், அதை மாற்ற முடியாது. அந்த வகையில் வந்து இன்னைக்கு என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னு கேட்டிங்கன்னா, ட்ரெய்லர் வந்துச்சு. ட்ரெய்லர் எல்லாருமே பார்த்துருப்போம். முன் வச்ச காலை பின் வைக்க மாட்டேன்ற ஒரு வசனமாக இருக்கட்டும், நிறைய வசனங்கள் வந்து இன்னைக்கு விஜய் அவர்கள் அந்த ட்ரெய்லர்லேயே பேசியிருப்பாங்க. மாசா போச்சு. ஏ ரைட்டுங்க, இது ஓகே. இன்னைக்கு தமிழில் நம்ம பழைய படங்கள்லேருந்து ரீமேக் செய்யப்பட்ட படமாக இருக்கட்டும், இல்லை நம்ம தமிழ் மொழியிலேருந்து நிறைய பேர் ரீமேக் பண்ணியிருக்கிற படமாக இருக்கட்டும், நிறையா நம்ம பார்த்துருப்போம். என்னடா அது இந்த கதை நம்ம அன்னைக்கு பார்த்த மாதிரி இருக்கேன்ற மாதிரிலாம் நமக்கே நிறைய ஃபீல் ஆயிருக்கும். அந்த வகையில் இன்றைக்கி ரஜினி நம்ம ஜனநாயகன் படம் வந்து பகவத் கேசரியோட கேசரியாகவே இருந்தாலும் சரி, இல்லை பகவத் உப்மாவாக இருந்தாலும் சரி, அதை பற்றிலாம் இன்றைக்கி எங்கள் பயலுக யாருமே கவலைப்படவும் கிடையாது, யாருமே கவலைப்பட போகிறதும் கிடையாது. இது வந்து விஜய் அவர்களோட ஒரு கடைசி திரைப்படம், இது வந்து நாங்கள் கொண்டாடுவோம். இது வந்து இந்த இந்த பொங்கல் வந்து எங்களுக்கு தளபதி பொங்கல், நாங்கள் அப்படித்தான் பார்ப்போம். உங்களுக்கு என்ன பிரச்சனை? அதுதான் வந்து இன்னைக்கு கேள்வி கேட்குறாங்க இளைஞர்கள். எங்கள் தளபதி என்னத்தை நடித்தாலும் நாங்கள் பார்ப்போம்ப்பா. அதுவும் வந்து இது கடைசி படம், லாஸ்ட் ஒன் டான்ஸ் வந்து இன்னைக்கு கடைசி ட்ரெய்லர், இதெல்லாம் வந்து ஒவ்வொரு மூமெண்ட்டுமே வந்து இன்னைக்கு லாஸ்ட் மூமெண்ட்டு அப்படின்னு சொல்லி போகும்போது ஒரு பக்கம் வருத்தமாக இருந்தாலும் பரவாயில்லடா, நம்மளோட தலைவர் வந்து அடுத்து தமிழக வெற்றி கழகத்தோட தலைவராக மாறி இன்னைக்கு அடுத்த முதலமைச்சர் ஆக போகிறாரு, இனி நம்ம அவரை டெய்லி நியூஸில் பார்த்துக்கலாம், அது ஒன்றும் மேட்ரு கிடையாதுன்னு சொல்லிட்டு தொண்டர்களாக மாறின சில கூட்டம் அதையும் நம்ம பார்த்துட்டு தான் இருக்கோம். அப்படி அந்த வகையில் இன்னைக்கு ரஜினி அவர்கள், இன்னைக்கு சூப்பர் ஸ்டாராக இருக்க போகிற ரஜினி அவர்கள் வந்து எத்தனை ரீமேக் படம் நடிச்சிருக்காரு அப்படின்னு பார்த்தீங்கன்னா அதுக்கான துண்டு சீட்டு தான் இது. ஏன்னா பூரா ஹிந்தியில் இருக்குது, தமிழ்லன்னா நம்ம டக்கு டக்குன்னு படிச்சிடலாம். இன்னைக்கு ரஜினியோட டான் அப்படின்ற, அதாவது ரஜினியோட பில்லான்ற படம் வந்து பழைய நம்ம அமிதாப் பச்சன் நடித்த டான் படத்துலேருந்து ரீமேக் செய்யப்பட்டது. தீ, வேலைக்காரன், பணக்காரன், தர்மத்தின் தலைவன், படிக்காதவன், தில்லுமுள்ளு பூரா படமுமே அமிதாப் படங்க. அது அது அதுதான் முக்கியம், அதுதான் note this point your honour அப்படின்னு சொல்லிட்டேன். வேலைக்காரன் வந்து நமக் ஹலால் அப்படின்ற ஒரு படமா, பணக்காரன் வந்து லாவாரிஸ் அப்படின்ற படம், தர்மத்தின் தலைவர் வந்து காஸ் காஸ்மோவாடி, படிக்காதவன் குதார், தில்லுமுள்ளுன்றது என்ன மொழினே தெரிலங்க, கூகுளுக்கே தெரிலன்னா பார்த்துக்கோங்க, ஏதோ ஒரு மொழியிலேருந்து டப் பண்ணியிருக்காங்க.
நெக்ஸ்ட்டு பார்த்தீங்கன்னா நம்மளோட சிவகார்த்திகேயன் எஸ்கே அவர்கள் பராசக்தியில் மாட்டிட்டு படாத பாடு படுறாரு பாருங்க. அந்த சிவகார்த்திகேயன் நடித்த ரீமேக் திரைப்படங்கள் நிறையவே இருக்குது. அதில் பார்த்தீங்கன்னா ரெமோ அப்படின்ற படம் ஆல்ரெடி ரெமோ அப்படின்ற பேர்லேயே இருக்குது. ரஜினி முருகன் அப்படின்ற படத்தை ராஜு முருகன் அப்படின்ற கதையிலேருந்து எடுத்திருக்காங்க. மெரினா ஆல்ரெடி மெரினா போயிட்டுருக்கு. காக்கி சட்டை வந்து டரிங் போலீஸ்வாலா அப்படின்ற படத்தோட கதை. இதில் என்னங்கன்னு பார்த்தீங்கன்னா இன்னைக்கு ரஜினியாக இருக்கட்டும், சிவகார்த்திகேயனாக இருக்கட்டும், விஜய் அவர்களாகவே இருக்கட்டுமேங்க, யாராக இருந்தாலும் சரி, அந்த ஏதோ ஒரு கதையை வந்து இன்னைக்கு ரீமேக் பண்ணி எடுத்து இங்கே இருக்கிற நடிகர்களுக்காக அந்த ஒரு கதைக்களத்தை மாற்றி இவங்க இது பண்ணுனா நல்லாயிருக்கும், அவங்களுக்கு அது செட் ஆச்சு, இவங்களுக்கு இதுதான் செட் ஆகும் அப்படின்ற மாதிரிலாம் வந்து நிறையா டேரக்டர் அவங்களாம் முடிவு பண்ணி அந்த செட் இப்படி இருக்குது, இந்த செட் இப்படி இருந்தால் நல்லாயிருக்கும், அந்த சீன் அங்கே கடற்கடையில் இருக்குது, இந்த சீன் இங்கே இருந்தால் நல்லாயிருக்குன்ற மாதிரி ஒவ்வொரு சீன்களை மாற்றி முன்ன பின்ன எடுக்கப்பட்ட படம் தான் இன்றைக்கி நிறையா படம் டப்புடாகி அங்கே ஓடாமல் போய் இங்கே நிறையா ஓடின படமும் இருக்குது, இங்கே நிறையா ஓடி அங்கே ஓடாத படமும் நிறையா இருக்குது. அந்த வரிசையில் பார்த்தீங்கன்னா நம்ம எஸ்கே இருக்காப்ல, அவருக்கு பார்த்தீங்கன்னா இன்றைக்கி விஜய் அவர்களுக்கு வந்து ஒரு கதையை தான் திருடிட்டாரு. பயங்கரமாக வந்து இன்றைக்கி நம்ம பேசி இன்றைக்கி வந்து விஜய் அவர்களை அடித்து இறக்கிடுவோன்னு சொல்லிட்டு ஒரு கூட்டம் இருக்குது. ஆனால் அந்த சிவகார்த்திகேயன் பண்ணின வேலை பார்த்தீங்கன்னா படத்தில் இருக்கிற பேரை முத கொண்டு திட்டி இருக்கிறாப்புல அப்படின்னா பார்த்துக்கோங்களேன். எதிர்நீச்சல், காக்கி சட்டை, மாவீரன், வேலைக்காரன், அமரன், இன்னும் ஏகப்பட்ட படங்கள் வந்து இன்றைக்கி பழைய படங்களோட பேராக தான் இருக்குது. அப்படின்னும் போது இதுக்கெல்லாம் யாருக்குமே கொதிச்சு எழலை, ஏன்னு தெரில. இந்த ஊபி ஊடகம் யாரும் கேட்கவே இல்லை. இன்னும் நம்ம வசை வசவாளர்கள் யாருமே வந்து அதை பற்றி எதுவுமே பேசலை. இன்னைக்கு கடைசி படம் ஒன்று, அது வந்து இன்னைக்கு பகவத் கேசரி ஆகி போச்சு. இது என்னதான் இருந்தால் உங்களுக்கு என்னடா, பார்க்க நாங்கள் தயாராக இருக்கோம், அந்த டிக்கெட் எவ்வளவோ அதை நாங்கள் வாங்கி பார்க்க போகிறோம், இன்னும் நீங்களும் வந்து பார்க்குறீங்கன்னா பார்த்துட்டு போங்க, இதுதான் நியாயமாக ஒன்று. இதில் வந்து அந்த படமாக அந்த படத்தோட தான் அதே படத்தில் வந்து இன்னைக்கு பகவத் கேசரியில் வந்து பாலையா அவரோட பொண்ணை இராணுவத்தில் சேர்க்கறதுக்கு படாத பாடுபடுறாரு, அதே கதையை தான் ட்ரெய்லரில் காட்டுறாங்க, அதனால அந்த கதை தான் அது அப்படின்னு சொல்லி இவங்க முடிவே பண்ணிட்டாங்க. ஆனால் தெளிவாகவே வந்து என்னன்னா அந்த படத்தோட கதையாகவே இருந்தாலும் இன்னைக்கு விஜய் அவர்களுக்காக, இளைய தளபதி விஜயா இருக்கிறவருக்காக அந்த படத்தோட கதைகளத்தை ரீமேக் பண்ணி மாற்றி எல்லாமே அமைச்சு தான் அதை கொடுக்க போகிறாங்க. அதே படத்தை யாருமே அப்படியே தரப்போகிறது கிடையாது. அப்படியே தந்தாலும் நம்ம பயலுக பார்ப்பாங்க, அதுதான் உண்மை. இது இது ஒரு பக்கம் போயிட்டுருக்கு, ரைட்டுங்க. இன்னைக்கு பராசக்தி படத்துக்கு ஏன் இவ்வளோ அரசியல்? இன்னைக்கு எவ்வளவோ படங்கள் வந்து பெரிய பெரிய நடிகர்கள் நடித்த படம் பொங்கலுக்கு மோதிருக்கு, ஒரு சிலது ஜெயிச்சிருக்கு, ஒரு சிலது தோத்துருக்கு அப்படின்னு பார்த்தாலும் ஏன் இந்த பராசக்திக்கும் ஜனநாயகனுக்கும் இவ்வளோ பெரிய ஒரு போர் நடந்துக்கிட்டு இருக்கு அப்படின்னு நீங்கள் பார்த்தீங்கன்னா, பழைய பராசக்தி படம் நம்ம சிவாஜி கணேசன் நடித்து ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பத்தி ரெண்டாம் ஆண்டு வெளிவந்த அந்த படம் வந்து பார்த்தீங்கன்னா நம்ம கலைஞர் ஐயாவோட கதை வசனம் அப்படின்ற ஒரு படம் தான். முத்தமிழறிஞர் டாக்டர் கலைஞர் அவர்களோட வசனமும் சரி கதையும் சரி எப்படி இருக்கும்னு நமக்கு தெரியும். அவரை வந்து இன்னைக்கு வசனத்திலையும் கதையிலையும் அடிச்சுக்க ஆளே கிடையாது. அவரை தூக்கி சாப்பிட்ற மாதிரி இன்னும் யாரும் அந்த ஒரு கதை வசனத்துக்கு பிறக்க போகிறதும் கிடையாது. அதே போல் நம்ம நடிகர் சிவாஜி கணேசன் அவர்களுக்கான முதல் திரைப்படம் நடிகர் திலகம்னு மாறின படமும் அதுதான் அப்படின்ற மாதிரி சொல்கிறாங்க. இதுதான் நியாயமான ஒரு விஷயம். அதனால தான் அந்த படத்தில் திராவிட தீ பரவட்டும்ன்ற ஒரு பெரிய ஒரு இடி முழக்கமான சவுண்டை நம்ம கேட்டிருக்கலாம். இன்றைக்கும் தமிழகத்தில் திராவிடம் பரவலாக இருந்துட்டு தான் இருக்குது. இது ஒரு பக்கம். இப்போ திரா இப்போ இந்த படத்தில் என்ன மேட்ரு அப்படின்னு கேட்டிங்கன்னா, சிவகார்த்திகேயன் அதே படத்தை தான் அப்படியே ரீமேக் பண்ணியிருக்காரான்னு கேட்டிங்கன்னா கிடையாதுங்க. ஆட்டையை போல் வழக்கம் போல் பேரை மட்டும்தான் ஆட்டையை போட்டிருக்காப்புல, கதை கிடையாதான். அது என்ன கதைன்னா, இப்போ இலங்கை நம்ம இந்தியில் வந்து இப்போ எதிர்ப்புன்னு சொல்லி ஒன்று போடுறாங்க பார்த்தீங்களா. மூணு மூன்று மொழிலாம் எங்களுக்கு வேணாம், ரெண்டு மொழியே போதும், இந்தியை வந்து நாங்கள் எதிர்க்கிறோன்னு சொல்லிட்டு பயங்கரமாக பேசிக்கிட்டு அடியில் கூட்டு வச்சுக்கிட்டு இருக்காங்க எல்லாம் அந்த மாதிரி கதை அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க. நமக்கு இன்னும் தெரியல. என்னக்கா நீங்கள் வாட்டுக்க பொசுக்குன்னு கதையை வெளியே சொல்லிட்டீங்க அப்படிலாம் கேட்காதீங்க. இதுதான் கதை. ஏன்னா ஜனநாயகன் கதையை அவங்க சொல்லும்போது பராசக்தி கதையை நம்ம எழுதுனா பெண்ண தப்பு, அதுதான் நியாயம். அதனால எந்த படம் எப்படி வந்தாலும் நமக்கு கவலை கிடையாது. நமக்கு எந்த படம் பார்க்க போகிறோம், நம்மளோட குடும்பத்தில் போய் எந்த படத்தை பார்க்க போகிறோன்றதை நம்ம தான் முடிவு பண்ண போகிறோம். ஒருவேளை ஜனநாயகனோ பராசக்தியோ ரெண்டுமே வந்து மோதி ரெண்டுமே வந்து இன்றைக்கி பிளாக் பஸ்டர் கொடுத்துருச்சுன்னா யாரும் தலையில் துண்டை போட்டும் போவேணாம். ஏன்னா இன்றைக்கி நம்ம வந்து எந்த ஒரு நல்ல விஷயத்தை செஞ்சதும் யாருக்கும் பிடிக்காம போகும். ஏன்னா இன்றைக்கி ஆத்தாடி இந்த பிள்ளை என்ன ஹிந்தி கற்றுக்கிட்டு வளர்ந்து அது வாட்டுக்கு மத்திய அரசில் வேலை பார்த்து போயிடுச்சுன்னா நம்ம தமிழ்நாடு தலையில் துண்டை போட்டிருப்பேன்னு சொல்லிட்டு ஹிந்திலாம் வேணான்னு சொல்லி சில குரூப்பு இருந்தாலும் பரவாயில்லைங்க, ரெண்டு மொழி எங்களுக்கு போதும், எங்களுக்கு வந்து தேவைன்னா நாங்கள் மூன்றாம் மொழியை கற்றுக்குருவோம் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு குரூப்பு இதெல்லாம் இருந்துக்கிட்டு இருக்கு. நம்மளும் அந்த நாடகத்தை கண்கூடாக பார்த்துட்டோம், இப்போ படத்தில் பார்க்க போகிறோம். அதுதான் நியாயம். எப்பேற்பட்டு நீங்கள் வந்து எப்பாடு பட்டாலும் ஜனநாயகன் தான் பொங்கலுக்கு அப்படின்றது முடிவாகி போச்சு. இதை நான் சொல்லலைங்க, கருத்து கணிப்பு சொல்லுது, மாபெரும் பத்திரிகையிலேருந்து நடத்தின கருத்து கணிப்பு. அதனால அவங்கவுங்க இஷ்டத்துக்கு எந்த படம் வேணாலும் போய் பார்த்துக்குங்க. எப்பாடுபட்டாலும் பிற்பாடு போகாத நம்ம ஜனநாயகன் தான் இந்த பொங்கலுக்கு வெற்றி. இந்த பொங்கல் தளபதி பொங்கல். இந்த வருடம் விஜய் அவர்கள் சிஎம் ஆக போகிற வருடம். என்னதான் நீங்கள் பொங்கலுக்கு மூவாயிரரூவா கொடுக்குறோம், ஓட்டுக்கு பத்தாயிரரூவா கொடுத்தாலும் எல்லாம் வாங்கி வாங்கல தவிர ஓட்டெல்லாம் போட மாட்டாங்க. நீங்கள் தான் தலையில் துண்டை போட்டு போகணும். அதுதான் அதை சொல்லி நம்ம வீடியோ முடிச்சுக்குவோம். நம்ம வீடியோ நாலு பேருக்கு ஷேர் பண்ணுங்கள். தயவுசெய்து நம்மளோட கமெண்ட், உங்களோட கமெண்ட் மறக்காமல் கமெண்ட்டில் சொல்லிடுங்க. எந்த படம் பார்க்க போகிறீங்க அப்படின்னா ஜனநாயகன்னா ஜேஎன் போடுங்க, இல்லைன்னா பராசக்தி போடுங்க, என்னன்னு பார்ப்போம். ரெண்டாவது நம்ம சேனலுக்கு நிறைய பேர் வந்து சூப்பர் thanks பண்ணி உதவிக்கிட்டு இருக்கீங்க. உண்மையிலேயே அவங்களுக்கு ரொம்ப சந்தோஷமாக இருக்குது. நீங்கள் பண்ணுற அந்த ஒவ்வொரு தொகையும் வந்து நம்ம சேனலுக்கு ஒரு மோட்டிவேஷனாக இருக்குது. மறக்காமல் இந்த சேனலுக்கு நம்மளோட சப்போர்ட்டை, உங்களோட சப்போர்ட்டை கொடுத்துருங்க. நாலு பேருக்கு ஷேர் பண்ணிங்கனாலே எங்களுக்கு ரொம்ப சந்தோஷமாக இருக்கும். அடுத்த வீடியோவில் பார்ப்போம். அனைவருக்கும் நன்றி, வணக்கம்.